Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் ஈவினிங்கில் ஆஃப்டர்நூனா குட் ஈவினிங் ஆயிடுச்சு, சாரி. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிற டைம் ஆயிடுச்சுங்க. நாளைக்கு நான் வந்து சென்னைக்கு போகிறேன். அதனால் நம்ம வாங்கிட்டு வந்த பீஸ்ட்டு அப்புறம் யார் உங்கள்கிட்ட காட்டுறது? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம லாஸ்ட் டைம் நம்ம வந்து அக்கார்டு வந்து சேல்ஸ் பண்ணியிருந்தோம். அதை முன்னிட்டு நம்மளோட அடுத்த முயற்சியை வந்து பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி நிசான் சன்னியில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனரு சிங்கிள் ஓனரு ஐம்பதாயிரம் ஓடி இருக்குல்ல, ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ரவுண்டாக ஓடி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் யூஸான வெஹிக்கிள். இது நம்ம எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்கஸ்லி உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஹெச் வண்டி, அதையும் நல்லா ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. இது வந்து எம்ஹெச் வண்டி. இதை வந்து பிஒயா மாற்றிக்கிறது ரொம்ப பெட்ரு. டிஎன்னா மாற்றணுன்னாலுமே டிஎன்னா நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணணுன்னாலுமே தமிழ்நாட்டிலேருந்து கிடைக்கிறத விட சீப்பான காஸ்ட்டாக தான் உங்களுக்கு இது அடங்கும். பட் இருந்தாலும் என்னோட சஜஷன் பிஒய் பாண்டிச்சேரிக்காக மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. வண்டி தெள்ள தெளிவாக இருக்குங்க. இந்த பக்கம் வந்து ஃபஸ்ட்டு டயர்லேருந்து ஆரம்பிப்போம். ஃபிட் ஃபினிஷ்லாம் பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபிட் ஃபினிஷ்லாம் எதுவுமே மாறாமல், அலைன்மெண்ட்லாம் மாறாமல் அவ்வளோ தெளிவாக இருக்கும். டயர் வந்து சியெட் ரெண்டு டயர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா புத்தம் புதுசாக இருக்குது. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டயர் வந்து ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இப்போ இந்த வண்டி இருக்கிற கண்டிஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எடுத்தீங்க அப்படின்னா மேபி நீங்கள் வந்து உங்கள் ஆசைக்கு ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நையா பைசா ஒரு நையா பைசாக்கு வேலை இல்லை. அவ்வளோ ஒரு தெள்ள தெளிவாக என்னோடய விளாக் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். மும்பையிலேருந்து மும்பையிலேருந்து உருண்டுக்கிட்டே வந்தோம், செம்மையாக தூக்கிட்டு வந்துச்சு. ஒரு விஷயம் நமக்கு வந்து பண்ணி கொடுக்கல. இன்டீரியர்லாம் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும். யாராவது அதான் சொல்கிறேன்ல, யாராவது ஒருத்தங்க நேரில் வந்து உள்ளே பாருங்கள், டேஷ்போர்ட்லாம் பாருங்களேன், கொஞ்சம் அதோட ஃபிட் ஃபினிஷ்லாம் பாருங்கள், அப்படி இருக்குங்க. வண்டி ரொம்ப ரேர் யூஸு. ஸோ நீங்கள் அதை வந்து என்ன சொல்கிறது, இதை வந்து நீங்கள் தொட்டு ஓட்டி, அதாவது ஓட்டி இல்லை, நீங்கள் வந்து நேரில் பார்த்தாலே பாதி ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. டெஸ்ட் டிரைவ்ன்ற பேரில் அந்த கீரோட அந்த ஸ்மூத்னஸ் இதெல்லாம் எடுத்து நீங்கள் ஜஸ்ட் இப்படி மாற்றிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்தீங்கன்னா ப்ரோ இது எனக்கு மட்டும்தான் வேணும், வேறு யாருக்கும் கொடுத்துறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. என்னடா இவ்வளோ பாராட்டுறானே ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுக்கு இவ்வளோ அப்படின்னு கேட்டால், எஸ், நம்ம ஹோண்டா அக்கார்ட் ரெண்டாயிரத்தி எட்டு எடுத்தோம். நேரில் வந்து பார்த்தவங்க யாருமே இது ரெண்டாயிரத்தி எட்டுன்னு ஒத்துக்கல. அந்த மாதிரி தான் இதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு எடுத்தோம். இன்ஜன் வாய்ஸ் அட்டா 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 அட்டா, சிங்கிள் நாய்ஸ் இல்லைங்க, அப்படி இருந்துச்சுங்க. ஸோ அந்த மாதிரி தெள்ள தெளிவாக பார்த்து ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கோம். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி இருக்குது, பட் அது வந்து ப்ளோவர் அவ்வளோதான். அதாவது எப்படின்னா கிட்ட ஓட்டுது பார்த்தீங்களா, அதுலேருந்து வர்ற ஜில்னஸ் காற்றை இது ஈத்து இங்கே கொடுக்கும். ஸோ எதுவுமே இல்லாததுக்கு இது பெட்டர் தானே. இது வந்து ஏசி ப்ளோவர் அவ்வளோதான், ஏர் ப்ளோவர்னு சொல்லிக்கலாம். ஏசி ப்ளோவர், ஆ அங்கே இருக்கிற ஏசி இது ப்ளோ பண்ணி விடுது, அவ்வளோதான். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கம்ஃபர்ட்டான ஒரு பெரிய டிக்கி. ஸோ இது வந்து நம்மளுக்கு அதுக்கான சாவி வந்துடும். அதில் ரிமோட் கண்ட்ரோலான சாவி தான். நடுவில் இதை அழுத்தி பிடிச்சா போதும், இங்கே பாருங்கள் அப்படியே அழகாக தூக்கி விட்டுரும். ஸோ ஆட்டோமேட்டிக் தான், எதுவும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ அப்படியே பூட் ஸ்பேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக படுத்து தூங்கலாங்க. இங்கே தெரியுதா உங்களுக்கு, அவ்வளோ தாராளமாக தூங்கலாம். கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடியில் நமக்கு ஸ்டெப்னி வந்துடுது, பார்த்துட்டிங்களா? ஸோ ஸ்டெப்னி வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வாங்க நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தாண்ட பக்கம் வாங்க, ஏன்னா நாலாம் பக்கமும் நம்ம காமிச்சிடணும்ல, அதுக்காக தான். ஸோ எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கு ரஸ்டிங்கோ அந்த மாதிரி துரு பிடிக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து ஆக்சுவலாக எங்கேருந்து தூக்குனாங்க அப்படின்னா, இந்த கஸ்டமர்லாம் வந்துட்டு வண்டி வாங்குவோம்ல, அப்போ ஷோரூம் போய் ஆல்ரெடி ஒரு கார் வச்சுருக்கவங்க வண்டி வாங்க போகிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் போடுவாங்க தெரியுமா? அந்த எக்ஸ்சேஞ்சில் போடுறத ஷோரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்த வண்டி இது. நீ போய் எடுத்துகிட்டு வந்தியான்னு கேட்டால் இல்லை, அந்த போயிட்டு நம்ம யார்கிட்ட டீல் பண்ணுறோமோ அவங்க ஷோரூம் வண்டியை மட்டும்தான் டீல் பண்ணுறாங்க. அதனாலே வண்டி ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த பக்கம் நம்மளுக்கு நாலு பவர் விண்டோங்க, நாலுமே வந்துடுது. அதுக்கப்புறம் செப்பரேட்டாக தனித்தனியாக அவங்கவுங்க பவர் விண்டோ ஆக்சஸ் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இதில் இருக்குது பாருங்கள், ஐம்பதாயிரம் ஓடி இருக்குங்க. ஐம்பதாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஆமாம் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு சம்திங் ஓடி இருக்குது, பார்த்துருப்பீங்க. ஸோ மற்றபடி ஏசி சில்னஸ்லேருந்து எடுத்து ஸ்டேரிங்லேருந்து எடுத்து எல்லாமே எல்லாமே ஆல் ஒர்க்கிங் கண்டிஷன் ஓகேங்களா? எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுங்கிறதால அதிகம்லாம் வந்துட்டு பெரிய டென்ட்டோ சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. எதாக இருந்தாலும் ஓப்பனாக காமிச்சிடுறேன். இதோ இங்கே இருக்குது, இங்கே ஒன்றே ஒன்று இருக்குங்க. இது ஒரு லைட்டாக ஒரு ஒரு ஒடுக்கு, பட் உள்ளேருந்து நீங்கள் எடுத்தால் எடுத்துக்கலாம். மிஞ்சி போனால் ஒரு இரநூறுபா வேலை கூட இது இல்லை. அங்கங்கே ஒரு சின்ன சின்னது நம்மளால் பார்க்க கிடைக்கும். Because ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து மும்பைக்குள்ளே ஓடி இருக்குது, ஹெவி டிராஃபிக்கு, அதனால். ஸோ இதோட ஆஸ்கிங் ப்ரைஸ் என்ன நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷனில் மேபி உங்களுக்கு வந்துட்டு மூணு மூன்றரை இந்த பட்ஜெட்டில் கிடைக்குது. பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரெண்டரை வந்து கோட் பண்ணுறோம். நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆஃபர்னு சொல்லி வச்சுருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா அதிகம்லாம் இல்லை, ஒரு பத்தே பத்து வீடியோ பார்த்துருந்தா போதும். நீங்கள் அதே இந்த கச்சை காமிச்சா போதும். டேரெக்டாக முப்பதாயிரரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டு இருபதுக்கு ரெடி கேஷாக இருந்தால் நம்ம இதை டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ டூ டுவெண்ட்டிக்கு ஃபைனலாக கொடுக்கலான்னு இருக்கோம். அதுக்கு கீழே யாரும் பேசவே பேசாதீங்க, கொடுக்குறதாவே இல்லை, சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா வண்டி அவ்வளோ தெளிவு. Because நம்ம வந்து மும்பைலேருந்து உருட்டிட்டு இங்கே வரைக்கும் வந்திருக்கோம், அதுக்கான செலவுலாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்கல. ஒரு வண்டி தூக்கிட்டு வந்து விற்கிறேன்னா ஜஸ்ட் ஒரு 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 பத்து ரூபா கூட லாபம் இல்லாமல் இவ்வளோ தூரம் போயிட்டு வரது வேஸ்ட்டு தானே. எதாக இருந்தாலும் நான் வந்து உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லி தான் சேல்ஸ் பண்ணுறேன். ஜிஃபேம் ரெண்டு ஐம்பது கோட் பண்ணுறோம். டூ டுவெண்ட்டி வந்துச்சுன்னா எடுத்துன்னு போகலாம். நல்ல தெளிவாக இருக்குது வண்டி, தெல்ல தெளிவாக இருக்குது. இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மோட்டரைஸ்டு தான். இந்த மிரரும் உங்களுக்கு மோட்டரைஸ்டு மிரர் தான், உள்ள மடங்காது, பட் அட்ஜஸ்டபிள், எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிளான மிரர் தான் இது. ஸோ டூ டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஆஸ்கிங் பண்ணுறோம். எடுக்கிறவங்களுக்கு ஒத்த இதுக்கு இல்லை, டபுள் கீ இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆர்சி புக்கு கையிலே கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ஓசி வேணுமா என்ஓசி எடுத்துக்கலாம். இல்லை நான் பிஒய்க்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறனாலும் நம்ம பிஐக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆள் பேசி விட்டுறலாம். இல்லைனா கான்டாக்ட் கொடுக்குறோம், நீங்கள் டேரெக்டாக பேசினாலும் அதிகபட்சம் வந்து ஒரு டுவெண்ட்டிக்குள்ளேயே வந்து மேபி உங்களுக்கு வந்து பிஒய்க்கு ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் தாராளமாக ஓட்டிக்கலாம். வண்டி ஒரு எம்ஹெச் ரெஜிஸ்ட்ரேஷன்றதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் ஓட விட்றேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். டூ டுவெண்ட்டி ரெடி கேஷ் இருக்கிறவங்க சொல்லுங்கள். அதுக்கு கீழே பேசவே பேசாதீங்க, கால் ஆர் மெசேஜ் எதுவுமே பண்ணாதீங்க. Because அது வந்து ஹியூஜ் லாஸ், பெரிய நஷ்டம் ஆகிடும் நம்மளுக்கு. டூ டுவெண்ட்டிங்கிறது ஒரு நியாயமான ரேட்டுங்க. டூ ஃபிஃப்டிலேருந்து சப்ஸ்கிரைபராக இருந்தால்தான், அதுவும் நம்ம பத்து வீடியோ பார்த்துருந்தா நான் பார்ப்பேன், நான் கேட்பேன், பத்து வீடியோ காமிச்சிரு பார்த்துருக்கீங்களா காமிங்க அப்படின்னு பார்த்துருந்தீங்க.
பார்த்துருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, நான் பார்த்துட்டு அந்த முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணுவேன். சப்ஸ்கிரைபராக இல்லாத பட்சத்தில் ஒரு வியாபாரி மாதிரி தான் நம்ம டீல் பண்ணுவோம். ஒரு டுவெண்ட்டி குறைக்கலாம், ரெண்டு முப்பது கொடுக்கலாம். ஸோ அது வந்து பேசிகிட்டு இருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஓகேவா? எஸ். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. வேணும்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு இன்ஜின் நாய்ஸ் வேணால் கேட்க வைக்கட்டுமா? வேணாம், இந்த இருங்க, நான் உள்ளே போகிறேன். மைக் இங்கே இருக்குது, நான் திறந்து உள்ளேருந்து மைக் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்தாங்க அண்ணன் கையில் கொடுத்துட்டு போகிறேன். வெயிட் பண்ணுங்க, நான் உள்ளே போய் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்ஜின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா தெளிவு கிடைக்குங்க. இந்த சும்மா இறசல் உடசலாக இருக்கிறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நறுக்குன்னு இருக்கா? இப்போ இருங்க, நான் இங்கேருந்து உங்களுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன் உள்ளே போய். ஓகே, ஸோ பார்த்துருப்பீங்க இன்ஜின் சவுண்டில் வந்து ஒரு நறுக்குன்னு ஒரு சிங்கிள் சவுண்டு இல்லைங்க. ஈவன் நீங்கள் வந்து உள்ளே உட்காந்தீங்கன்னா கூட ஒரு சவுண்டு கேட்க முடியாது அதை பற்றி. எனக்கு அதனாலே இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிக்கிச்சு, ரொம்ப ரொம்ப பிடிச்சி. ஸ்பீக்கர் குவாலிட்டி, ஒவ்வொரு பட்டன்ஸுமே நல்லா ஒர்க் ஆகுது. சரி, இது இந்த வண்டியை பற்றி பெருமை பேசினதெல்லாம் போதும். நம்மள்ட்ட இது மட்டுமே இல்லை, அடுத்த வண்டியுமே இன்னொன்று இருக்குது. அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் எம்ஹெச் வண்டி தான், ஃபோர்டு ஃபிகோ. ஓகேங்களா? எம்ஹெச் வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதுவுமே சிங்கிள் ஓனர். வண்டியோட பாடியிலையோ இன்டீரியர்லையோ அவுட் அவுட்டர் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது வந்து நம்ம ஆஸ்கிங் ப்ரைஸ் பண்ணுறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்னா cut and right final and final கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு மட்டும் ஏன்பா டுவெண்ட்டி ஃபைவ் நீ வந்துட்டு எதுவுமே இல்லாமல் கம்மி பண்ணுற அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு இந்த சஸ்பென்சர் இருக்குல்ல, அந்த ஷாக் அப்சர் மட்டும் ஜஸ்ட் நீடு சர்வீஸுங்க, அவ்வளோதான். ஒரு லிங்க் ராடு ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும். அது லைட்டாக சத்தம் வருது. அது அது வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியத்துவம்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வச்சு ஓட்டணும்னா ஓட்டலாம். பட் நான் சொல்லு கொடுக்கும்போது சொல்லி கொடுக்கணும்ல, அதனால இப்போவே சொல்லிடுறேன். அது வந்து சர்வீஸ் பண்ணலாம். பாண்டிச்சேரியிலேருந்து இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பாண்டிச்சேரிக்கே எடுத்துகிட்டு போய் டேரெக்டாக அங்கே பண்ணிக்கலாம். டோட்டல் செலவே அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட தான் வரும். எதுவுமே இன்ஜினில் கிடையாது, சஸ்பென்ஷன். ஸோ அந்த ஷாக் அப்சரை சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு லிங்க் ராடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிங்க் ராடு அந்த லிங்க் ராடு மட்டும் மாற்றுற மாதிரி இருக்கும். அதோட சவுண்டு தான் வருது, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. வந்து one point two Ford Figo titanium அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு டேட்டுக்கு நீங்கள் ஏன் உங்கள் வழி அந்தாண்ட இருக்குது, அந்த அம்மா டேரெக்டாக இங்கே வராங்க. ஸோ டைட்டானியம் பக்கா மாடலுங்க. அதுவும் அதுவும் வேணும்னா சொல்லுங்கள். அதோட வீடியோவும் நான் இங்கே சைடில் இப்போ ஓடிட்டு தான் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பக்கா தெளிவாக இருக்குது. இருக்கிற வேலையை சொல்லிவிட்டேன். ஆனால் அது அவ்வளோ பெரிய வேலை இல்லை. ஆனால் அது மெக்கானிக்கலி இன்ஜின்லேயும் எந்த ஒரு வேலை இல்லை. மெக்கானிக்கலி ரெண்டு வண்டியுமே சூப்பர் டைட்டாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஜஸ்ட் ஒரு இது இந்த ஷாக் அப்சர் சர்வீஸ் நீட் அவ்வளோதான். சொல்லி கொடுத்தோன்னா ஒரு நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா நம்ம அடுத்தடுத்து ஏதாச்சும் ஒரு வண்டி கொண்டு வந்து விற்கிறோம்னா நாளைக்கு நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சுன்னா நல்லா இருக்காதுல்ல. அதனால தான் நான் சொல்லியே கொடுக்குறேன். ஸோ எஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெண்டு வண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக வித்துருச்சுன்னா அடுத்து நம்ம எந்த வண்டி வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா இறக்கி கொடுக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, இன்கொயரி பண்ணுறீங்க, எனக்கு ஈக்கோ எடுத்து கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னு. பட் அட்வான்ஸ் கொடுக்க மாட்டீங்களே. ஏன்னா நான் எந்த நம்பிக்கையில் போய்ட்டு மும்பையிலேருந்து ஆளை வச்சு இங்கே நான் வண்டி கொண்டு வரது சொல்லுங்க பார்ப்போம். அட்வான்ஸ் கொடுங்க, நம்பிக்கை இருந்தால் அட்வான்ஸ் கொடுங்க, வீட்டை பாருங்க. வண்டி ஒரு மினிமம் ரெண்டு லட்ச ரூபா வண்டி நீங்கள் அங்கேருந்து இங்கே வர வைக்கிறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி தௌசண்டாவது நீங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுத்தாதான், ஒரு ஃபிஃப்டி தௌசண்டாவது அட்வான்ஸ் கொடுத்தாதான் அந்த வண்டியை நம்ம டிரைவருக்கு சம்பளம் கொடுத்து அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து சேர்ப்போம். நீங்கள் வண்டி நேரில் பாருங்கள், அதுக்கப்புறம் ஃபுல் பேமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பட் அட்வான்ஸ் கிடைச்சா மட்டும்தான் அந்த இது பண்ணிட்டுருக்கோம். பட் மேக்ஸிமம் நம்ம வந்து ஒரு வண்டி கொடுத்து டன் ஆனதுக்கப்புறம் தான் அடுத்த வண்டி. ஸோ இதுதான் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி இப்போதைக்கு, பிஸ்னஸோட ஸ்ட்ராட்டஜி. நிறைய நம்மக்கிட்ட பணம் இல்லை பத்து பத்து வண்டி கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டுறதுக்கு. இப்போதைக்கு இந்த ரெண்டு வண்டி அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு நல்ல டிஸ்கவுண்ட்டே பண்ணி நம்ம வண்டி கொடுக்க போகிறோம். நிசான் சன்னி டூ டுவெண்ட்டி ஃபைனல்லாம் கொடுக்கலாம். அதுக்கு கீழே வந்தால் மெசேஜே பண்ணாதீங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். டூ டுவெண்ட்டி தான், அது கீழே கிடையாது. ஏன்னா ரெண்டு ஐம்பது நம்மளோட ஆஸ்கிங், முப்பது நீங்கள் கேட்காமலே நான் குறைச்சி தான் கொடுக்குறேன். ஓகேங்களா? நான் வேணும்னா இப்போ ஒரு ரெண்டு ஐம்பதுன்னு சொல்லி நீங்கள் கேட்டதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு குறைச்சிருக்கலாம். பட் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரீனில் நம்பர் ஓடுது, மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை ஃபஸ்ட்டு யாருக்கு எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. Bye bye G fam, love you all.